Hi friends, welcome to Gomu's Lifestyle. Hair pack போட வேண்டாம், ஹேர் மாஸ்க் போட வேண்டாம். 2 முறை மட்டும் இதை தடவுங்க. உங்க முடி கொத்து கொத்தா முளைக்கும். எவ்வளவு முடி கொட்டியிருந்தாலும் அந்த முடி திரும்ப முளைக்கவும், வழுக்கையான மண்டையில கூட காடு போல முடி வளரவும். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம வீட்டுல உள்ள பொருட்களை வைத்து நம்ம எளிமையா முடி கொட்டுற பிரச்சனைய சரி செஞ்சுக்கலாம். வெள்ளை முடியும் லைஃப்ல வரவே வராதுங்க. இந்த மாதிரி முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டிப்ஸ் ஹேர் சம்பந்தமான டிப்ஸுங்க. அதிகமா முடி கொட்டுது, வழுக்கையா இருக்குது, வெள்ளை முடியும் அதிகமா இருக்குது அப்படின்னா அரிசி ஊற வச்ச தண்ணியில இந்த பொருளை நீங்க போட்டீங்க அப்படின்னா முடி சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைச்சிருங்க. அரிசி ஊற வச்சிருக்கிறேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கண்டிப்பா வந்து ஊற வச்சிருக்கணும். அப்பதான் அரிசி ஊறி அதோட சத்துக்கள்லாம் இறங்கி இருக்கும். நார்மலாவே எல்லாரும் சாப்பாடு பொங்குறதுக்கு முன்னாடி அரிசியை வந்து ஊற வச்சுட்டு தான் நம்ம வந்து பொங்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரி அரிசி ஊற வைக்கும் போது அந்த தண்ணியை மட்டும் தனியா வடிச்சு எடுத்துக்கலாம். இந்த அரிசி களைஞ்ச தண்ணியில அவ்வளவு ஒரு சத்துக்கள் இருக்குது. இது கூடவே நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் கருவேப்பிலை. கருவேப்பிலையில எவ்வளவு சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். முடி கொட்டுது அப்படின்னா கருவேப்பிலைய பொடி பண்ணி குழம்பு வச்சுலாம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு முடி கொட்டுற பிரச்சனைகளும் தீருங்க. ஆனா அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. 5 இனுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன். இதை அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அந்த காம்போட சேர்த்துக்கலாம். இலையில எவ்வளவு சத்துக்கள் இருக்கோ அதே மாதிரி கருவேப்பிலையோட காம்புலையும் சத்துக்கள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்னதா நம்ம வந்து கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். அடுத்தால சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் டீ தூள். டீ தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டீ தூள் சேர்க்கறதுனால வெள்ளை முடி இருந்தாலுமே அது கருமையா மாறிடும். இன்னொரு முக்கியமான பொருள் வெந்தயம். வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உடம்பு அதிகமா சூடாயிருச்சுது அப்படின்னா முடியும் கொட்டும். வெந்தயம் சேர்க்கறதுனால நம்ம உடம்பும் நம்ம ஹேரும் பாத்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சியா இருக்கும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த மெத்தட்ல செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சளி பிடிக்கவே பிடிக்காது. அடுத்தால சேர்க்கக்கூடிய பொருள் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ஒரு 5 எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வழுக்கையா இருக்கிற மண்டையில கூட முடி முளைக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அடுப்பு ஆன் பண்ணி இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா தள தளான்னு கொதிக்க விடலாம். நம்ம சேர்த்திருக்க எல்லா பொருளுமே முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியதுங்க. நம்ம சேர்த்திருக்க ஒவ்வொரு பொருட்களுமே முடிக்கு அந்த அளவுக்கு வலுவூட்டவும் உதவுது. உங்களுக்கு முடி சம்பந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலுமே இந்த ஒரு தண்ணி இருந்தாலே போதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க கூடாது. அப்படி கொதிச்சதுன்னா தண்ணி வந்து சுண்டிரும். ரெண்டே ரெண்டு நிமிஷம் கொதிச்சாலே போதும். இப்ப நல்லா வந்து 2 நிமிஷம் தள தளன்னு கொதிச்சிருச்சுது. இப்ப அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு அரை நாளுக்கு அப்படியே வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா நைட்டு செஞ்சோம் அப்படின்னா மறுநாள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம். இது நல்லா ஊறி அதோட சத்துக்கள்லாம் இறங்கி இருக்கும். அப்படியே நம்ம மூடி போட்டு வைக்கிறதுனால நம்ம சேர்த்திருக்க எல்லா பொருளோட சத்துக்களும் இந்த தண்ணியில வந்து இறங்கி இருக்கும். இப்போ நான் வந்து நைட்டு செஞ்சு வச்சிருக்கிறேன். மறுநாள் காலையில நம்ம பார்க்கலாம். மறுநாள் ஆயிருச்சுது, நான் ஓபன் பண்ணி காட்டுறேன். நம்ம சேர்த்திருக்கிற எல்லா பொருளோட சத்துக்களும் இதோட நல்லா ஊறி இந்த தண்ணி வந்து ரெடியா இருக்குது. இதை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின இந்த சக்கையை வந்து தூர போட்டுறாதங்க. இதை அரைச்சி ஹேர் மாஸ்கா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுல அவ்வளோ பெரிய சத்துக்கள் இருக்குது. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு இது கூட ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போறோம். என்கிட்ட இந்த அளவு தண்ணி இருக்கிறதுனால நான் 2 பாக்கெட் ஷாம்பு வந்து சேர்த்துக்கிறேன். நீங்க எந்த ஷாம்பு யூஸ் பண்றீங்களோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பேபி ஷாம்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அந்த தண்ணியோட இந்த ஷாம்பு வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து கரையிற மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்திருக்க ஒவ்வொரு பொருளுமே முடியோட வளர்ச்சியை தூண்டுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வழுக்கையா இருக்கிற மண்டையில கூட முடி வளர்றதுக்கும், வெள்ளை முடி இருந்தா கூட அது கருப்பா மாறுறதுக்கும், எவ்வளவு முடி கொட்டி இருந்தாலும் திரும்ப அந்த முடியெல்லாம் முளைச்சி ஒரு முடி கூட கொட்டாதுங்க. முடியும் நல்லா காடு மாதிரி வளர ஆரம்பிக்கும். இந்த தண்ணி மட்டும் இருந்தா போதும். இதை செய்யறதும் ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டுல உள்ள பொருட்கள் தான். நம்ம சேர்த்திருக்க ஒவ்வொரு பொருளும் முடிய வளர வைக்கிறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாட்டில்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மாசம் ஆனாலும் கெட்டே போகாது. ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் வைக்கணும் தேவையே இல்லை, வெளியிலயே வச்சுக்கலாங்க. வெளியில ஹாஸ்டல்ல எல்லாம் பசங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட இதை கொடுத்து விடலாம். வாரத்துல 2 நாளைக்கு இந்த ஷாம்பை யூஸ் பண்ணி பாருங்க. 2 நாளைக்குல உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஷாம்பை நீங்க பயன்படுத்துறதுனால உங்க தலைக்கு நீங்க ஹேர் மாஸ்க் போட வேண்டாம். உங்க ஹேரை உங்களால சரியா கவனிக்க முடியல அப்படின்னா இந்த ஷாம்பை நீங்க யூஸ் பண்றதுனால முடி கொட்டுற பிரச்சனை தீர்ந்து முடி வளராத இடத்துலயும் உங்களுக்கு காடு மாதிரி முடி வளர ஆரம்பிக்கும். வெள்ளை முடி வர ஆரம்பிக்குது அப்படின்னா அது கருப்பாகவும் மாறிடுங்க. வெள்ளை முடி வரவே வராது. உங்களுக்கு ஒரு பெஸ்டான ஷாம்பு தேவை அப்படின்னா இந்த ஷாம்பு உங்களுக்கு இருந்தாலே போதுங்க. உங்களால ஹேரை வந்து கவனிக்க முடியல, ஹேர் மாஸ்க் எல்லாம் போட முடியல அப்படின்னா இந்த ஷாம்பு இருந்தாலே போதும். இதை தேய்ச்சி நீங்க குளிக்கும் போது உங்க முடி நல்லாவே வளர ஆரம்பிக்கும். ரொம்பவே இயற்கையான ஹெல்த்தியான ஷாம்பு இது எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடியதுங்க. இப்போ அதுவும் சம்மர் ஆரம்பிச்சிருச்சுது, முடியெல்லாம் வந்து நிறைய பேருக்கு கொட்ட ஆரம்பிக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த ஷாம்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. 100% நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த ஷாம்பை ரெடி பண்றதுக்கு 10 10 நிமிஷம் போதுங்க. இதை ஒரு மாசத்துக்கு நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.